பாரத பிரதமர் modi அவர்களை பற்றி விகடன் வந்து ஒரு கார்ட்டூன் போட்டது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். பிரதமருடைய கைகால்களை எல்லாம் சங்கிலியால் கட்டி வச்சு அவருக்கு பக்கத்தில் வந்து ட்ரம்ப் வந்து சிரிச்சுக்கிட்டே உட்காந்துட்டு இருக்கிற மாதிரி ஒரு கார்ட்டூன் போட்டாங்க. அது எதற்காக போட்டாங்க அப்படின்னா, இந்தியாவிலிருந்து சட்டவிரோதமாக அமெரிக்காவுக்கு சென்றவர்களை அமெரிக்கா வந்து திருப்பி அனுப்பிச்சிருந்தாங்க. திருப்பி அனுப்பும்போது அவங்களுடைய கைகால்களை எல்லாம் சங்கிலியால் கட்டி அனுப்பிச்சிருந்தாங்க. அப்படி கட்டி அனுப்பிச்சது வந்து ஒட்டுமொத்த இந்தியாவையும் அவமானப்படுத்தியது போலானது. அந்த இந்தியர்களுக்கு ஏற்பட்ட நிலைமை நமது பிரதமருக்கு ஏற்பட்டது போல தான். அந்த இந்தியர்களுக்கெல்லாம் சங்கிலியால் கைகாலில் கட்டினது வந்து நம்மளுடைய பிரதமரை சங்கிலியால் கைகாலில் கட்டினது போல தான். அப்படி ஒரு சிம்பாலிக்காக தான் அந்த கார்ட்டூன் போடப்பட்டது அப்படின்னு வந்து அவங்க விளக்கம்லாம் கொடுத்தாங்க. ஆனால் அந்த கார்ட்டூனுக்கு வந்து திரு annamalai அவர்கள் கடுமையான எதிர்ப்பை த பதிவு செஞ்சிருந்தார். உடனடியாக செய்தி ஒலிபரப்புத்துறை அமைச்சகத்துக்கு கடிதம் எழுதி அந்த வெப்சைட்டையே வந்து பிளாக் பண்ணாங்க. இது வந்து சட்டப்பூர்வமான நடவடிக்கை, அதை வந்து யாருமே தப்பு சொல்ல முடியாது. இது எப்படி பண்ணலாம் அப்படின்னு யாரும் கேட்க முடியாது. ஏன்னா இப்போ விகடன் ஆகட்டும் மற்ற நியூஸ் சேனல் ஆகட்டும், இவங்க எல்லாருக்கும் லைசன்ஸ் கொடுக்கறது யார் அப்படின்னா அந்த செய்தி ஒலிபரப்புத்துறை அமைச்சகம் தான் வந்து லைசன்ஸ் கொடுக்குறாங்க. அப்படி லைசன்ஸ் கொடுக்குற அமைச்சகத்துக்கு அதை கேன்சல் செய்யும் உரிமையும் இருக்கிறது. நீங்கள் விதிமுறைகளை பின்பற்றவில்லை என்றால் உங்களுடைய லைசன்ஸ் கேன்சல் செய்யப்படும் அப்படிங்கிறது எல்லாமே நார்மலான நார்ம்ஸ் தான். விகடன் இணையதளத்தை முடக்குவதற்கு அமைச்சகத்துக்கு அதிகாரம் இருக்கிறது. அவங்க அந்த அதிகாரத்தை பயன்படுத்தி முடக்கியிருக்காங்க. அதற்கு பிறகு அவங்களுக்கு வந்து நோட்டீஸும் கொடுத்துருக்காங்க. இருபதாம் தேதி வந்து ஆஜராக சொல்லியிருக்காங்க. ஆஜரானதுக்கப்புறமா அவங்க விளக்கத்தை கேட்டதுக்கப்புறமா அடுத்த நடவடிக்கை என்ன அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். ஆனால் நம்ம இங்கே பேச வேண்டியது என்ன, இந்த விகடன் கார்ட்டூனை வந்து ஒரு பக்கம் வந்து கொண்டாடி தீர்க்கிறாங்க. யார் அப்படிங்கிறது நான் சொல்லி தெரிய வேண்டியதில்லை. இந்த காங்கிரஸ், திராவிட, இடதுசாரி கும்பல் தான் இந்த விகடன் கார்ட்டூனை வச்சு பார்த்தீங்களா இந்தியர்களை வந்து இப்படி பண்ணிட்டாங்க, இந்த modi அரசாங்கம் எதுவுமே கேட்கல, உலகத்திலேயே மாபெரும் தலைவர் modiன்னு சொன்னீங்க, ஆனால் வந்து ட்ரம்ப்போட காலில் விழுந்து கிடக்கிறாரு, நீங்கள் வந்து ஒரு கண்டனம் பதிவு செஞ்சிருக்க வேண்டாமா, உங்களை விட சின்ன சின்ன நாடுகள்லாம் கண்டனம் தெரிவிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய விமர்சனங்கள் பண்ணிகிட்டே இருந்தாங்க. முதல்ல இது எதுக்கு பண்ணுறாங்க அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அமெரிக்காவிலிருந்து சட்டவிரோத குடியேறிகளை திருப்பி அனுப்புவது இது முதல் முறையே அல்ல. கிட்டத்தட்ட பதினஞ்சு வருஷமாக அவங்க வருஷா வருஷம் ஆயிரக்கணக்கான நபர்களை வந்து இது மாதிரி திருப்பி அனுப்பிச்சிட்டு இருக்காங்க. இதற்கு முன்னாடியும் இதே மாதிரி கை கால்லாம் சங்கிலியால் கட்டப்பட்டு வந்ததா அப்படிங்கிறதுக்கு நம்மளுக்கு தெளிவான பதில் இல்லை. சிலர் இருக்குன்னு சொல்கிறாங்க, ஏற்கனவேயும் அப்படி அனுப்பிச்சிருக்காங்கன்னு சொல்கிறாங்க. இல்லை இல்லை அப்படியெல்லாம் அனுப்பிச்சதே இல்லை, இதுதான் முதல் முறையாக கை காலில் சங்கிலி கட்டி அனுப்புனாங்கன்னு சொல்கிறவங்களும் இருக்காங்க. பட் அதை பற்றின தெளிவான தகவல்கள் இல்லை. பட் இங்கே நம்மளுடைய கேள்வி என்ன அப்படின்னா, இந்தியாவில் வாழ வழி இல்லாமல் அவங்கெல்லாம் போகலை. இந்தியாவிலிருந்து கிட்டத்தட்ட நாற்பது லட்சம், ஐம்பது லட்சம், ஒரு கோடி ரூபாய் வரைக்கும் பணம் கொடுத்து சட்டவிரோதமாக இங்கிருந்து வேறு வேறு நாடுகளுக்கு சென்று அங்கிருந்து வந்து அமெரிக்காவுக்கு போ குடிபோக நினச்சவங்க தான் இவங்க.
இந்த சட்டவிரோத குடியேறிகளுக்காக ஒரு நாட்டுடைய பிரதமரை அவமானப்படுத்துவதை எப்படி வந்து பொறுத்துக்க முடியும்? இப்போ என்ன modi வந்து ட்ரம்ப்புக்கு ஃபோன் போட்டு இங்கே இவங்கெல்லாம் வந்திருக்காங்க, இவங்களை எல்லாம் சங்கிலியால் கைகால் கட்டி அனுப்புங்கன்னு சொன்னாரா? இல்லை. அமெரிக்கா அந்த மாதிரி பண்ணதுக்கு modi எப்படி பொறுப்பாவார்? சரி, இவங்க சொல்கிற மாதிரி ஏன் கண்டனம் தெரிவிக்கவில்லை? அமெரிக்காவை கடுமையாக கண்டித்திருக்க வேண்டும், modi வந்து இந்த யூஎஸ் போன ட்ரிப்பையே கேன்சல் பண்ணியிருக்கணும் அப்படின்லாம் சொல்ல வராங்க. பட் இவங்க எதுக்காக அதை சொல்ல வராங்க அப்படிங்கிற இவங்களுடைய நோக்கத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். அமெரிக்க அதிபராக இருந்த பைடனை விட ட்ரம்ப் வந்து modi க்கு நெருக்கமான நண்பர் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இப்போ ட்ரம்ப் வந்து அங்கே பதவிக்கு வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மிக தீவிரமான சில நடவடிக்கைகளை எடுத்துக்கிட்டு இருக்கார். அதில் ஒன்று தான் அந்த யூஎஸ் எய்டு அப்படின்னு சொல்லக்கூடிய அமெரிக்காவுடைய வரி பணத்தை உலகம் முழுவதும் வேறு வேறு நாடுகளுக்கு அந்த நாட்டில் குழப்பம் ஏற்படுத்துறதுக்காக, இல்லை அந்த நாட்டில் வந்து தங்களுடைய இன்ஃப்ளூயன்ஸை ஏற்படுத்துறதுக்காக வந்து அமெரிக்கா நிறைய செலவு பண்ணியிருக்காங்க. அப்படி செலவு பண்ணப்பட்ட பணம் தான் யூஎஸ் எய்டு. அந்த யூஎஸ் எய்டு அப்படிங்கிற பணம் இந்தியாவிலையும் செலவு பண்ணப்பட்டிருக்கு. அதுவும் இந்தியாவுக்கு எதிராக, அதுவும் முக்கியமாக பாஜகவுக்கு எதிராக, பாஜகவை எப்படியாவது ஆட்சியிலிருந்து அகற்ற வேண்டும் அப்படிங்கிறதுக்காக அந்த யூஎஸ் எய்டு பணம் செலவு பண்ணப்பட்டிருக்கு. அது தினசரி ஒவ்வொரு தகவலாக வந்துக்கிட்டே இருக்குது. இந்திய பத்திரிகையாளர்கள், இந்திய தொழிலதிபர்கள், இந்திய என்ஜிஓ, இந்திய எதிர்க்கட்சிகள், இவங்க எல்லாருக்கும் வந்து பார்த்திங்கன்னா இந்த பணம் வந்திருக்கு. விவசாய போராட்டம் எப்படி நடந்தது, டெல்லியில் சிஏஏ போராட்டம் எப்படி நடந்தது, கர்நாடகாவில் வந்து இவங்க காங்கிரஸ் எப்படி ஜெயிச்சாங்க, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து தொடர்ச்சியாக வெளியில் வந்துக்கிட்டே இருக்குது. இது வந்து யாருக்கு பாதகமாக இருக்குது, இது வந்து யாரை பாதிக்க போகுது அப்படின்னா இந்த திராவிட இடதுசாரி காங்கிரஸ் கும்பலை தான் வந்து பாதிக்கப்பட போகுது. அவங்க தான் வந்து பாதிக்கப்பட போகிறாங்க. ஏன்னா இந்த விஷயம் மொத்தமாக வெளியில் வந்தது அப்படின்னா கண்டிப்பாக வந்து இந்தியாவில் இவங்களுடைய பேர் கெட்டு போகும். ஆல்ரெடி வந்து இது தொடர்ச்சியாக பேசப்பட்டுக்கிட்டே இருக்குது. அப்போ இந்த விஷயத்தை மடைமாற்றணும்னா என்ன செய்யணும்? உடனடியாக வேற ஏதாவது ஒரு விஷயத்தை செய்யணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த சட்டவிரோத குடியேறிகளுடைய விஷயத்தை கையில் எடுத்திருக்காங்க இவங்க. அதை கையில் எடுத்து அதை வந்து அதன் மூலமாக modi க்கு வந்து ஒரு ப்ரெஷர் போட்டு, இப்போ இவங்க சொல்கிறது என்ன, நீங்கள் வந்து அமெரிக்காவுக்கு கண்டனம் தெரிவிச்சிருக்கணும், ட்ரம்புக்கு வந்து கண்டனம் தெரிவிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. கண்டனம் தெரிவிக்கிறதுங்கிறது வந்து வெளிப்படையாக அறிக்கை மூலமாக தான் பண்ணணுங்கிறது இல்லை. டிப்ளமேட்டிக்காக வந்து நம்மளுடைய வெளியுறவு செயலர் அவங்களுடைய வெளியுறவுத்துறையில் அவங்கக்கிட்ட பேசி ஏதாவது பண்ணலாம் நம்ம. ஆனால் இவங்க கேட்கறது நேரடியாக கண்டனம் தெரிவித்தால் என்ன ஆகும்? அமெரிக்கா இந்தியா இடையேயான அந்த நட்புறவு பாதிக்கும், modi க்கும் ட்ரம்புக்கும் இடையேயான அந்த நட்புறவை பாதிக்கும். அதுதான் இவங்களுக்கு வேணும். அப்படி பாதிச்சா என்ன ஆகும்? ட்ரம்ப் வந்து இந்தியா மேலே வரி போடுவார். இவங்க சொல்றாங்க இல்லையா, இந்தியாவை விட சின்ன நாடுகள் எல்லாம் அவங்கள கண்டிச்சாங்கன்னு. அப்படி கண்டிச்ச அந்த நாடுகளுக்கு மேலே அவர் வரி போட்டிருக்காரு. கொலம்பியா நாடு வந்து அந்த விமானத்தையே திருப்பி அனுப்பிச்சிட்டாங்க. ஓ, நீ என் விமானத்தையே திருப்பி அனுப்புறியான்னு சொல்லிட்டு உடனடியாக வரி போட்டார் அவர். அந்த வரி போட்டதுக்கு அப்புறமா கடைசியில் கொலம்பியா அரசாங்கம் இறங்கி வந்து சமாதான பேச்சு நடத்தி அவங்களுடைய அந்த சட்டவிரோத குடியேறிகளை அவங்க கூப்பிட்டுக்கிட்டாங்க. அப்போ இந்தியாவுக்கும் இதுதான் நடக்கணும்னு இவங்க விரும்புகிறாங்க. ஏன்னா அப்போ தானே இவங்க வந்து அரசியல் செய்ய முடியும். இவங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த நாடு நல்லா இருக்கக்கூடாது, நிம்மதியாக இருக்கக்கூடாது, அமைதியாக இருக்கக்கூடாது. அதற்காக இவங்க என்ன வேணாலும் பண்ணலாம். அதனுடைய விளைவுகள் தான் இந்த சிஏஏ போராட்டமாகட்டும், விவசாயிகள் போராட்டமாகட்டும், இதற்கெல்லாம் வந்து எவ்வளவு கோடிக்கணக்கான ஃபண்டு வந்திருக்கு அப்படிங்கிறத அவங்க சொல்கிற போது பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கே வந்து பயமாக இருக்குது. உண்மையை சொல்லணும் அப்படின்னா பங்களாதேஷில் நடந்த அந்த ஆட்சி கவிழ்ப்பு மாதிரியே இந்தியாவிலையும் நடக்கும் அப்படின்னு யார் சொன்னாங்க? காங்கிரஸுடைய தலைவர் குலாம் நபி ஆசாத் சொன்னார். அப்போ அதையும் இதையும் லிங்க் பண்ணி பாருங்க, பங்களாதேஷில் நடந்தது இந்தியாவில் நடக்கும் அப்படின்னு நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. அப்போது இவங்களுடைய நோக்கம் அதுதான். அதற்கு முன்னாடி நல்ல வேலையாக வந்து அங்கே ஆட்சி மாறிடுச்சு, பைடன் போயிட்டு ட்ரம்ப் வந்துட்டார். ட்ரம்ப் வந்ததுனால வந்து இந்தியா தப்பிச்சுது அப்படின்னு தான் சொல்லணும். இன்னொரு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, மோடிக்கு வந்து நாளுக்கு நாள் உலக அளவில் வந்து மதிப்பு ஏறிக்கிட்டே இருக்குது. ஆஸ்திரேலிய பிரதமர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, modi தான் பாஸ் அப்படிங்கிறாரு. மற்ற நாட்டு பிரதமர்கள் எல்லாமே மிகப்பெரிய அளவில் அவருக்கு வந்து மரியாதை கொடுக்குறாங்க. சவுதி அரேபியா, கத்தார் உள்ளிட்ட இஸ்லாமிய நாடுகள் அவங்க எல்லாருமே மோடியோட ஒரு நெருக்கமான ரிலேஷன்ஷிப் இருக்கணும் அப்படின்னு அவங்க ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. இது எல்லாமே இவங்களுக்கு வந்து எரிச்சலாக இருக்குது. இப்போ அமெரிக்கா போன போது கூட என்ன நடந்தது? அங்கே modi வந்து அந்த ஒப்பந்தத்தில் கையெழுத்து போடுறதுக்காக நடந்து வராரு. அப்போ ட்ரம்ப் நிற்கிறாரு, அவர் வந்து சேரை இழுத்து மோடியை உட்கார வச்சு modi கையெழுத்து போடுறாரு. இந்த விஷயம் எவ்வளோ முக்கியமான விஷயம், எவ்வளோ பெரிய விஷயம். உலகத்தோட சூப்பர் பவர் நாடான அமெரிக்காவோட அதிபர் இப்படி நடந்துக்கிறாரு அப்படின்னா அது வந்து நம்மளுடைய பிரதமருக்கு ரெஸ்பெக்டா இல்லையா, அது மரியாதையா இல்லையா? ஆனால் இவங்க என்ன சொல்றாங்க, இங்கே எப்படி ஒரு நெரேட்டிவ் செட் பண்றாங்க, modi வந்து ட்ரம்ப்போட காலில் விழுந்துட்டாரு, அதனால தான் வந்து இந்த அதானியோடைய கேஸை வந்து வாபஸ் வாங்கிட்டாங்க, அதானிக்காகத்தான் வந்து modi அமெரிக்கா போனார், இந்த மாபெரும் தலைவர்னு சொல்றீங்களே அமெரிக்காவை கண்டிக்க முடியாதா, இப்படியெல்லாம் வந்து ஒரு குதர்க்கவாதம் பேசி விதண்டாவாதம் பேசி இவங்களுடைய நோக்கம் என்ன அப்படின்னா, இப்போ நீங்கள் வந்து modi மாபெரும் தலைவர்னு எல்லாரும் சொல்லுவாங்க இல்லையா, பாஜகக்காரங்க எல்லாருமே பேசுவாங்க, பாஜகக்காரங்க எல்லாருமே வந்து ரீல்ஸ் போடுவாங்க, வீடியோஸ் போடுவாங்க, அதெல்லாமே ஷேர் பண்ணுற போது இவங்களுக்கு வந்து ஒரு கவுண்டர் நெரேட்டிவ் வேணும். நீ அப்படி சொல்றியா பாரு, நான் இப்படி சொல்கிறேன் பாரு அப்படின்னு போட்டது தான் இந்த கார்ட்டூன். இதுதான் வந்து மேட்ரு. இப்போ கார்ட்டூன் போட்டாச்சு, இணையதளத்தை வந்து முடக்கியாச்சு. அந்த இணையதளத்தை முடக்கினதுக்காக சென்னையில் வந்து தமிழக இந்த பத்திரிகையாளர்கள் சங்கம் வந்து ஆர்ப்பாட்டம் பண்ணியிருக்காங்க. அந்த ஆர்ப்பாட்டத்தில் ஹிந்துவுடைய என் ராம் அவர்கள் கலந்துக்கிட்டு இருக்காரு, சன் டிவியோட அந்த குணசேகரன் அவர் கலந்துக்கிட்டு இருக்காரு, இந்த மாதிரி நிறைய முக்கியமான பத்திரிகையாளர்கள் எல்லாருமே கலந்துக்கிட்டு இருக்காங்க. இவங்கெல்லாம் கலந்துக்கிட்டு ஒன்றிய அரசை கண்டித்து வந்து போர்க்குரல் எழுப்புறாங்க. பேனர்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஒன்றிய அரசு அப்படின்னு தான் இருக்குது. எவ்வளவு நுணுக்கமான அரசியல், யார் இதுக்கு பின்னாடி இருக்காங்க அப்படிங்கிறது அந்த அந்த ஒரு வார்த்தையிலேயே நம்மளுக்கு தெரிஞ்சு போயிடும். ஒன்றிய அரசுன்னு யார் சொல்கிறா? திமுக சொல்லட்டும், நீங்கள் எப்படி சொல்லலாம்? திமுக சொல்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் ஒன்றிய அரசுன்னு சொல்லியிருக்கீங்களா? இல்லை இல்லை. அப்புறம் ஏன் வந்து திமுக சொன்னதையே நீங்கள் சொல்கிறீங்க? அப்போ ஏன்னா இவங்கெல்லாம் திமுகவுடைய குரலாக மட்டும்தான் ஒலிக்கிறாங்க. விகடனுடைய இணையதள முடக்கம் அப்படிங்கிறது வந்து சட்டப்பூர்வமான நடவடிக்கை. இதனால் அவரை வந்து கைது பண்ணி அவங்கள அரெஸ்ட் பண்ணி ஜெயிலில் வச்சு அவங்களுக்கு வந்து ஜாமீன் கொடுக்கக்கூடாதுன்னு போராடினதெல்லாம் எதுவுமே கிடையாது. ஆனால் இங்கே இருக்கக்கூடிய தமிழக அரசாங்கம் எப்படி நடந்துகிட்டு இருக்கு? இவங்க கருத்து சுதந்திர காவலர்களா? இவங்களை எதிர்த்து என்னைக்காவது நீங்கள்லாம் வந்து போராட்டம் பண்ணியிருக்கீங்களா? இதே விகடன் நிறுவனர் மேலே, அவருடைய மனைவி மேலே, அங்கே இருக்கிற அங்கே வேலை பார்க்கிற கிட்டத்தட்ட ஒரு பத்துக்கு மேற்பட்டவர்கள் மேலே ஸ்டாலின் அரசாங்கம் வழக்கு போட்டது. அதுவும் எதுக்காக? இந்த ஜி ஸ்கொயர் நிறுவனத்துக்காக. அவங்க கொடுத்த கம்ப்ளைண்ட்டுக்காக என்ன ஏதுன்னு கேட்காம அவங்க மேலே வழக்கு போட்டாங்க. அந்த வழக்கில் தான் சவுக்கு சங்கர், மாரிதாஸ் எல்லாத்தையும் இணைச்சு இவங்க எல்லாரும் சேர்ந்து சதி பண்ணுறாங்கன்னு வழக்கு போட்டது இவங்க தான். அதற்கப்புறம் இவங்களே வந்து அந்த எஃப்ஐஆரை கேன்சல் பண்ணாங்க. அப்போ முதல்ல வழக்கு போட்டது தப்பு தானே? அதை எதிர்த்து என்னைக்காவது யாராவது பேசியிருப்பாங்களா? இந்த இந்து என்றாம் பேசியிருப்பாரா? அது இல்லாமல் தமிழகத்தில் வந்து Facebookல ட்விட்டரில் எழுதுறவங்க அத்தனை பேரையும் வளைச்சு வளைச்சு நைட் ரெண்டு மணிக்கு போய் வீட்டோட கதவை உடச்சி அவங்கள அரெஸ்ட் பண்ணி கொண்டு வந்து அவங்களுக்கு வந்து ஜாமீன் கொடுக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக வேணும்னா இன்னும் ரெண்டு கேஸை போட்டு குண்டர் சட்டம் போட்டு இது எல்லாத்தையும் பண்ணுறது யாரு? இதே கருத்து சுதந்திர காவலர் திரு ஸ்டாலின் அவர்கள் தான். அவங்கள எதிர்த்து என்னைக்காவது நீங்கள் பேசியிருக்கீங்களா? இதே அமைச்சர் செந்தில் பாலாஜி அவரை பற்றி வந்து செய்தி வெளியிடுறாங்க அப்படிங்கிறதுக்காக ஒரு பெண் பத்திரிகையாளரை வந்து நான் கேஸ் போட்டுருவேன் மிரட்டினார். அதை எதிர்த்து என்னைக்காவது நீங்கள் பேசியிருக்கீங்களா? இவங்க தான் வந்து கருத்து சுதந்திர காவலர்களா? ஒரு சட்டப்பூர்வமான நடவடிக்கை, எந்த விஷயமும் இல்லை. உங்களுடைய இணையதளம் முடங்கி இருக்கு, அதற்கு வந்து நோட்டீஸ் கொடுத்துருக்காங்க. அந்த நோட்டீஸ்க்கு நீங்கள் பதில் கொடுத்தீங்க அப்படின்னா அதற்கு மேலே தான் நடவடிக்கையே. இதை விட ஜனநாயக பூர்வமாக எப்படி நடவடிக்கை எடுக்க முடியும்? அப்போது திமுக மாதிரி உங்களை உள்ள புகுந்து அடித்து கைது பண்ணால் நீங்கள் பேசாமல் இருந்திருப்பீங்க. இந்த திமுக என்னவெல்லாம் பண்ணியிருக்கு உங்களுக்கு? இதே தினகரன் பத்திரிகை எரிப்பு சம்பவம் ஞாபகம் இல்லையா? இல்லை எத்தனையோ இடங்களில் இந்த திராவிட கட்சிகளை சேர்ந்தவர்கள் வந்து பத்திரிகையாளர்களை தாக்கியிருக்காங்க, கேமராவை உடைச்சிருக்காங்க, மண்டையை உடைச்சிருக்காங்க. அப்படியெல்லாம் இருந்தால் ஜனநாயகம். அவங்கெல்லாம் தான் வந்து உங்களுக்கு கருத்து சுதந்திர காவலர்கள். ஆனால் சட்டப்பூர்வமாக ஜனநாயக ரீதியாக ஒருத்தர் நடவடிக்கை எடுத்தாருன்னா அவங்க வந்து கருத்து சுதந்திரத்தை நசுக்கிறாங்களாமா? இதை விட கேவலம் வேற எங்கேயாவது இருக்க முடியுமா? இப்பவும் வந்து திமுகவுக்கு முட்டு கொடுக்கறத மட்டும்தான் முழு நேர வேலையாக பார்த்துட்டு இருக்கிறீங்க நீங்கள். ஆனால் நீங்கள்லாம் வந்து கருத்து சுதந்திரத்தை பற்றி பேசுகிறீங்க. அதுவும் ஒரு சம்பந்தமே இல்லாத விஷயத்துக்கு, சட்டவிரோதமாக குடியேறினவங்களுக்காக ஒரு நாட்டுடைய பிரதமரை வந்து இவங்க ஆமோதிக்கிறாங்க. கேட்டால் அவங்கெல்லாம் இந்தியர்கள் அப்படின்னு வந்து பொங்குறாங்க. உங்களுடைய இந்தியர்களுடைய பாசம் எங்களுக்கு தெரியாதா? நீங்கள்லாம் எவ்வளவு பெரிய வேஷதாரிகள்னு எங்களுக்கு தெரியாதா? நீங்கள் வந்து இந்தியாவை எப்படி பார்க்கிறீர்கள்னு எங்களுக்கு தெரியாதா?
எல்லாரும் ரைட்டப் எழுதுறாங்க, எல்லாரும் அதை பற்றி பேசுகிறாங்க, கார்ட்டூன் செலவு பண்ணி ஐயோ இப்படி பண்ணிட்டாங்களே, இவரெல்லாம் ஒரு பிரதமரா அப்படின்லாம் வந்து பேசுகிறாங்க. இந்த கவுண்டமணி ஒரு படத்தில் சொல்கிற மாதிரி நீ யார் என்ன அப்படிங்கிறது ஊருக்கே தெரியும். அதனால் ஓவராக வந்து நடிக்காதீங்க. உங்களுடைய கருத்து சுதந்திரம் எல்லாம் இந்த பக்கம் பாஜக வரைக்கும் தான். அந்த பக்கம் திமுகவை பற்றி நீங்கள் பேசி பாருங்களேன், இதே மாதிரி ஒரு கார்ட்டூன் போட்டு பாருங்களேன், அப்போ தெரியும் உண்மையான கருத்து சுதந்திரம் என்ன அப்படிங்கிறது. நன்றி.